ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த நாள் இயற்கையை நேசிக்கவும் ரசிக்கவும் சிறந்த நாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கடன் அடையும், கல்யாணம் நடக்கும், மழை பொழியும், தானியம் விளையும் என்பார்கள். கடவுள் கண் திறப்பார் என்பார்கள். அதற்கான நம்பிக்கை ஒளிக்கீற்றுத்தான் தைப்பூச ஜோதி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வடசென்னை மாவட்டம் கள்ளிக்குப்பம் மற்றும் அம்பத்தூர் எஸ்டேட் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தென் சென்னை மாவட்டம் ஐயப்பன்தாங்கல் மற்றும் அனகாபுத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
omsakthi Parasakthi. என் பேர் சோட்டா. நான் டில்லியிலேருந்து வந்திருக்கிறேன். மொதல் மாலை போட்டப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது மாலை போட்டேன், கொஞ்சம் தைரியம் வந்தது. இருக்க இருக்க இது இந்த ஒம்போதாவது மாலை தைரியம் வந்துக்குது. நான் என்ன கல்யாணம் முடியாத பெண்ணு, ஒம்போதாவது மாலை என்னது. அம்மாவை நினச்சி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அம்மாவை நினச்சிக்கிட்டு இருந்தோம். அம்மா காலமாயிடுச்சுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அம்மா அம்மாவை நினச்சி நான் வீட்டில் பூஜை வச்சேன். அம்மா அடியார வந்தாங்க, எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனுச்சு. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா எங்கள் கோடை இருக்குதுன்னு நான் சொன்னேன். சந்தோஷமாக இருந்து நான் இந்த வாட்டி மாலை போட்டு வரேன். நான் அம்மா இந்த மண்ணை மிதிச்சேன், இன்னும் சந்தோஷமாக இருக்குது. அம்மா எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா நான் அடுத்த வாட்டி ஜோடியாட வருவேன். அம்மாளுக்கு குடும்பத்தோட வந்து மாலை செலுத்திட்டு போகிறேன் நான். ஓம் சக்தி Parasakthi, ஓம் சக்தி ஆதி Parasakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.